Chennai Tally course YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனல்ல இருந்து நியூவா ஒரு ஆன்லைன் செஷன் அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ணிருக்கோம். இது முழுக்க முழுக்க இந்தியாவில் இது புதிய ஒரு ஆன்லைன் செஷனா இருக்கும். Value added tax for United Arabian Emirates. Dubai, Abu Dhabi இந்த மாதிரியான கண்ட்ரீஸை நம்ம வந்து எமிரேட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு 7 எமிரேட்ஸ் சேர்ந்தது தான் இந்த யுனைடெட் அரேபியன் எமிரேட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய UAE அப்படிங்கிறது. இந்த 7 எமிரேட்ஸ்லயுமே ஒரே மாதிரியான டாக்ஸ் சிஸ்டம் தான் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டாக்ஸ் சிஸ்டத்தோட நேம் என்ன அப்படின்னா வேல்யூ ஆடட் டாக்ஸ். அவங்களுடைய டாக்ஸ் கம்ப்யூட்டேஷனா இருக்கட்டும், பேமெண்ட் ப்ராசஸா இருக்கட்டும், அட் the same times அவங்க ஃபைல் பண்ணக்கூடிய ரிட்டர்ன் ஃபார்மா இருக்கட்டும், எல்லாமே ஒரே மாதிரியான சிஸ்டமேட்டிக் ஃபார்மேட்ல தான் அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இப்படிப்பட்ட இந்த கண்ட்ரீஸ்ல நீங்க ஜாப் சர்ச் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல உங்களால அந்த கண்ட்ரீஸ்ல நீங்க ஜாப் வந்து உங்களால சர்ச் பண்ணி எடுக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்துல, அல்லது ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா இந்த கோர்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராவது துபாயிலேயோ அபுதாபிலேயோ ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணணும், ஸோ அக்கௌண்ட்ஸ்ல பில்லிங்ல ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல, அல்லது டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது ஒரு ஆன்லைன் செஷன் டெய்லி பேசிஸ்ல நம்ம கண்டக்ட் பண்ணிருக்கோம். இந்த கோர்ஸ் நீங்க கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு சர்டிபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா கொடுத்துருவாங்க. இந்த செஷன்ஸ் வந்து உங்களுக்கு டிக்டேட் பண்ணக்கூடிய, அதாவது உங்களுக்கு இந்த செஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பா ஒரு எக்ஸ்பர்ட் இன்ஸ்ட்ரக்டர் தான் வந்து இந்த செஷன் வந்து கண்டக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க மோர் தென் 12 இயர்ஸ் வந்து டேலியில எக்ஸ்பீரியன்ஸா இருக்கக்கூடிய பர்சன்ஸ் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ டேலியில எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கண்டிப்பா நீங்க அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியும். ஸோ அவங்க வந்து உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாமே வந்து கிளாரிட்டி அப்படிங்கிற கிளாரிஃபை பண்ணி கொடுப்பாங்க. அட் the same times இது வந்து ஆன்லைன் கோர்சஸ் அப்படிங்கிறது இருக்கிறதுனால உங்களுக்கு ப்ராக்டிக்கல் அசைன்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு டே டு டே வந்து கொடுத்துருவாங்க. அட் the same times வந்து உங்களுக்கான புக் மெட்டீரியல் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ சர்டிஃபிகேஷனோட சேர்த்து இந்த புக் மெட்டீரியல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்க எப்போ வேணுமானாலும் நீங்க உங்களுடைய நாலேஜுக்கான ரெஃபரன்சஸ் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பாக்குற இந்த மெட்டீரியல் தான் வந்து உங்களுக்கு நாங்க கொடுக்க போற புக் மெட்டீரியல். ஸோ 2 டைப்பா நாங்க வந்து இந்த புக் மெட்டீரியல் அப்படின்னு கொடுப்போம். ஒன்று வந்து value tax for Tally ERP 9, at the same times latest வேர்ஷனா இருக்கக்கூடிய டேலி பிரைம்லையும் இந்த ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி நம்ம யூஸ் பண்றது அப்படிங்கிறதுக்கான 2 டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் அப்படிங்கிறது உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்காக உங்களுக்கு கொடுத்துருவோம். இதுல வேல்யூ டேக்ஸ்ல இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் என்னென்ன, அதோடைய கால்குலேஷன்ஸ் என்ன, கம்ப்யூட்டேஷன்ஸ் என்ன, டேலியில எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்க வந்து என்ட்ரி பண்ண போறீங்க, மிஸ்டேக் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம எந்த இடத்துல நீங்க வந்து மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, எந்த இடத்துல நீங்க வந்து கரெக்ஷன் நீங்க பண்ண வேண்டியது இருக்கும், ஸோ என்ன மாதிரியான ஃபார்ம் நீங்க டேலியில இருந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ண போறீங்க, ஸோ ஃபுல் டீடைல்டு இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த புக் மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது மோர் தென் 112 பேஜஸ் வந்து என்ன அப்படின்னா இதுல கண்டிப்பா இதுல இருக்கு. ஸோ இதையும் பேஸ் பண்ணி உங்களுக்கு டேலி பிரைம்னு பார்க்கும்போது அதை விட அதிகமான டீடைல்டு இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறது அந்த புக் மெட்டீரியலையும் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது டேலி ERP 9 book material. ஒருவேளை நீங்க வந்து ஒரு டேலி ERP 9 use பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷன்ல, அதாவது ஓல்டு வெர்ஷன் யூஸ் பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு ஸ்ட்ரகிள் வரக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டு மெட்டீரியலையுமே உங்களுக்கு ப்ராப்பரா கொடுத்துருவாங்க. பட் செஷன்ஸ் அப்படிங்கிறது லேட்டஸ்ட் வெர்ஷனா இருக்கக்கூடிய டேலி பிரைம்ல வந்து உங்களுக்கு செஷன்ஸ் அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த செஷனோட பெனிஃபிட் நம்ம வந்து பார்க்கும்போது உங்களுக்கு டே டு டே வீடியோஸ் அப்படிங்கிறது உங்களுடைய ரிஜிஸ்டர்டு இமெயில் ஐடிக்கு வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ 3 இயர்ஸ் வரைக்கும் அந்த பேக்கப் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஸோ 3 இயர்ஸ் வரைக்கும் நீங்க அந்த வீடியோ டியூட்டோரியல் அப்படிங்கிறத நீங்க அக்சஸ் பண்ணி எப்போ வேணுமானாலும் நீங்க அந்த ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறத நீங்க வீடியோல இருந்து எடுத்துக்க முடியும். At the same times book material அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ சர்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது இங்க இருக்கிறதுனால நீங்க ஜாப் வந்து சர்ச் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சர்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ப்ராப்பரா இந்த வேல்யூ டேக்ஸை எப்படி டேலியில அப்ளை பண்றது அப்படிங்கிறத பத்தின ஒரு ப்ராப்பர் கோர்ஸ் வந்து நீங்க பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃபா நீங்க வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த சர்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத நீங்க யூஸ் பண்ண முடியும். உங்களுக்கான இந்த கெரியர் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னா இந்த கோர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க துபாய் போன்ற கண்ட்ரீஸ்ல நீங்க ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல, அதுவும் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல டேரக்டா நீங்க ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பா இந்த சர்டிபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு டேலி சம்பந்தமா எதுவுமே தெரியல அப்படிங்கிற பட்சத்துலையும் at the same times accounts department நீங்க வந்து கிடையாது, நீங்க அக்கௌண்ட்ஸ் படிக்கல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து கவலைப்பட வேணாம். உங்களுக்கு டேலினா என்ன, டேலியில என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கு, டேலி எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும், ஐ மீன் எப்படி யூஸ் பண்ணணும், அதுல என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் மெயினா வந்து கொடுத்துருக்காங்க, அந்த ஆப்ஷன்ஸ் எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ண போறோம், அந்த ஆப்ஷன்ஸோடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த கோர்ஸ்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. அட் the same times உங்களுக்கு பேசிக் அக்கௌண்டிங் ஸ்கில் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருவாங்க. ஸோ அக்கௌண்ட்ஸ்னா என்ன, ஸோ அக்கௌண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய கோல்டன் ரூல்ஸ் என்ன, அக்கௌண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய மெயினான ரிப்போர்ட்ஸ் என்னென்ன இருக்கு, தென் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் நீங்க ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல என்னென்ன மாதிரியான வவுச்சர்ஸ் நீங்க வந்து ஹேண்டில் பண்ணணும், என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் நீங்க ஹேண்டில் பண்ணணும், என்னென்ன மாதிரியான ஃபைல்ஸ் வந்து நீங்க ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும், இதுல டாக்ஸ் ரிலேட்டடா என்னென்ன மாதிரியான ஃபைல்ஸ் வந்து நீங்க மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீடைல்டு இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா இந்த கோர்ஸ்ல வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அட் the same times இதுல மெயின் செஷன்ஸா நம்ம வந்து இங்க ஒரு 7 சாப்டர்ஸ் அப்படிங்கிறத நாங்க வந்து இந்த செஷன்ல வந்து கவர் பண்ண இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டேலியில ஒரு யுனைடெட் அரேபியன் எமிரேட்ஸ் கண்ட்ரிக்கான வேல்யூ டேக்ஸை வந்து எப்படி நம்ம எனேபிள் பண்றது, அதுக்கான செட்டப் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது சாப்டர் 1ல நம்ம பார்ப்போம். சாப்டர் 2ல டேலி பிரைம்ல நம்ம வந்து ஜஸ்ட் எந்த மாதிரியான செட்டப் இருக்கு அப்படிங்கிறது சாப்டர் 2வா இருக்கும். At the same times chapter 1ல value டேக்ஸ்னா என்ன, அதுல இருக்கக்கூடிய கம்ப்யூட்டேஷன்ஸ் என்ன, அதுல எந்த மாதிரியான பேமெண்ட் ப்ராசஸ் இருக்கு அப்படிங்கிறது சாப்டர் 1ஆவும், சாப்டர் 2 அப்படிங்கிறது அதை எப்படி டேலியில நம்ம செட் பண்றது, அதுக்கான எனேபிளிங் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறது சாப்டர் 2ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணுவாங்க.
சாப்டர் 3ல வந்து purchase bill and purchase return சம்பந்தப்பட்ட பில்ஸை எப்படி நம்ம வந்து டேலியில ரெக்கார்ட் பண்ணணும், அதுக்கான ஐடிசி கால்குலேஷன்ஸ் எந்த மாதிரி இருக்கு ஜிசிசி வேட்ல. ஜிசிசி அப்படிங்கிறது கல்ஃப் கவுன்சில் கண்ட்ரி அப்படின்னு நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து சொல்றோம். ஓகேங்களா? கல்ஃப் கவுன்சில் கண்ட்ரீஸ் அப்படின்னு இருக்கிறது தான் ஜிசிசி வேட் அப்படின்னு நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதன்படி நம்மளுக்கு purchase bills and purchase returns வந்து எப்படி நம்ம ரெக்கார்ட் பண்ணணும், அதுக்கான பில்ஸ் எல்லாம் எப்படி நம்ம ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது சாப்டர் 3ல இருக்கும். சாப்டர் 4ல வந்து சேல் பில் நீங்க எப்படி நீங்க ஜென்ரேட் பண்ண போறீங்க, அதுக்கான பிரிண்ட் அவுட் வந்து நீங்க எப்படி நீங்க எடுக்கணும் as per FDA. So FDA அப்படிங்கிற அந்த அத்தாரிட்டி, ஃபெடரல் டாக்ஸ் அத்தாரிட்டி பேசிஸ்ல அவங்க சொல்லக்கூடிய ரூல்ஸை பேஸ் பண்ணி எந்த மாதிரி பிரிண்ட் அவுட் அப்படிங்கிறத நீங்க எடுக்கணும். அந்த பிரிண்ட்ல முக்கியமா டாக்ஸ் சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் எதெல்லாம் கண்டிப்பா இருக்கணும், எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு டீடைல் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு சாப்டர் 4ல வந்து உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அட் the same times ஒரு பிசினஸ் நடக்கக்கூடிய ரிசிப்ட்ஸா இருக்கட்டும், பேமெண்ட்ஸா இருக்கட்டும், டேக்ஸ் சம்பந்தப்பட்ட பேமெண்டா இருக்கட்டும், அதர் பேமெண்டா இருக்கட்டும், அட் the same times ஒரு இன்கம் ரிசிப்டா இருக்கட்டும், அதர் ரிசிப்டா இருக்கட்டும், தென் பேங்க் சம்பந்தப்பட்ட ரிசிப்ட்ஸா இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே ரிசிப்ட்ஸ் அண்ட் பேமெண்ட் சம்பந்தப்பட்ட என்ட்ரிஸா உங்களுக்கு எப்படி நீங்க ரெக்கார்ட் பண்ண போறீங்கிறத சாப்டர் 5ல நீங்க பார்ப்பீங்க. அட் the same times அதுலேயே வந்து வேல்யூ ஆடட் டேக்ஸுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் என்ன இந்த வேட் இன் ஜிசிசில, ஸோ எந்த மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரி எப்படி நீங்க பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் சாப்டர் 5ல நீங்க வந்து பார்த்துருவீங்க. At the same times chapter 6ல வந்து நீங்க டேலியில என்னென்ன மாதிரியான ரிப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நார்மலா இருக்கு. ஸோ அதாவது ஒரு பிசினஸ் தேவையான ரிப்போர்ட் என்ன, at the same times value added டேக்ஸுக்கு தேவையான ரிப்போர்ட்ஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு டீடைல்டு இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு சாப்டர் 6ல இருக்கும். ஸோ இதுலேயே வந்து என்ன சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபார்ம் வந்து நீங்க ஃபைல் பண்ண போறீங்க, அதாவது வேட்டுக்கான ஃபார்ம் 201 அப்படிங்கிற ஃபார்ம் தான் வந்து ஃபைல் பண்றாங்க. அந்த ஃபார்முக்கான ரிப்போர்ட் எப்படி நீங்க ஜென்ரேட் பண்ண போறீங்க, அதை எக்ஸலா நீங்க எப்படி கன்வெர்ட் பண்ண போறீங்க, பிடிஎஃபா எப்படி கன்வெர்ட் பண்ண போறீங்க, அல்லது டாக்ஸ் ஃபார்மேட்டுக்கு நீங்க வந்து எப்படி கன்வெர்ட் பண்ண போறீங்க, அதுல எரர் இருந்துச்சு அப்படின்னா எப்படி ரெக்டிஃபை பண்ணணுங்கிறது சாப்டர் 7ல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ மிஸ்டேக் இல்லாம இந்த வேல்யூ ஆடட் டேக்ஸ் சம்பந்தப்பட்ட டிரான்சாக்ஷனை எப்படி நீங்க ரெக்கார்ட் பண்ணணும், அப்படி மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா அந்த மிஸ்டேக்ஸை எப்படி நீங்க சால்வ் பண்ணணும், சால்வ் பண்ணிட்டு ப்ராப்பரா அந்த பர்டிகுலர் டேக்ஸ் ரிட்டனை எந்த மாதிரி நீங்க சர்வ் பண்ணி தென் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க ஃபைல் பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் சாப்டர் 7ல உங்களுக்கு கண்டிப்பா சொல்லப்படும். ஸோ இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துக்கக்கூடிய இந்த சாப்டர் அப்படிங்கிறது மெயினா ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு சாப்டரா இருக்கும். உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் தெரியல அப்படிங்கிற பட்சத்துல அக்கௌண்ட்ஸுக்கான பேசிக் அக்கௌண்ட்ஸ் நாலேஜ் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அட் the same times உங்களுக்கு டேலி நீங்க இது வரைக்கும் யூஸ் பண்ணல அப்படிங்கிற பட்சத்துல டேலி எப்படி நீங்க டவுன்லோட் பண்ணணும், அட் the same times டேலியில எப்படி நீங்க நியூவா கம்பெனி கிரியேட் பண்ணணும், டேலியில எப்படி பேசிக் பில்ஸை வந்து நீங்க ரெக்கார்ட் பண்ணணும், ஸோ டேலியில மேஜரா நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தின ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதெல்லாம் சேர்த்து மெயினா வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய சாப்டர் தான் நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 7 சாப்டர்ஸ். இந்த கோர்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கக்கூடிய என்கொயரி ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணுங்க. அட்மிஷன் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுவாங்க, உங்களோட என்ரோல்மெண்ட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அடுத்து வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக குரீஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க டைரக்டா அந்த ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணிட்டு எங்களுடைய டிபார்ட்மெண்ட்ல இருந்து கால் பண்ணும்போது நீங்க அந்த குரீஸை நீங்க சால்வ் பண்ணிக்கலாம். அட் the same times நீங்க இம்மிடியட்டா நீங்க என்ரோல்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க, இல்ல கால் பண்ணுங்க. இல்ல துபாயில இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வாய்ஸ் ரெக்கார்டை கூட அனுப்புங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரிப்போர்ட் அப்படிங்கிறது, அதாவது ரிப்ளை அப்படிங்கிறது உங்களுக்கு பண்ணுவாங்க. At the same times chennaitalycourse@gmail.com அப்படிங்கிற எங்களுடைய ஜிமெயில் ஐடிக்கு உங்களுடைய இன்ஃபர்மேஷன் நீங்க அல்லது உங்களுடைய கொரீஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா நீங்க மெயில் பண்ணுங்க. அதுக்கான ரிப்ளை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்போம். Thank you for வாட்சிங். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்காவது இந்த கோர்ஸ் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.